TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள அறுபது லட்சம் ஏழை தொழிலாளர்கள் குடும்பத்திற்கு சிறப்பு நிதி உதவியாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவித்திருந்தார். இதற்காக ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் வாயிலாக இந்த நிதியை அளிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு அரசாணையாக வெளியிட்டுள்ளது. அந்த அரசாணையில் சொல்லப்பட்டுள்ள முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. தமிழக அரசால் வழங்கப்படும் இந்த சிறப்பு நிதி உதவி கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வழங்கப்பட உள்ளது. ஊரக பகுதிகளை பொறுத்தவரை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் இ-மதி இணையதளத்தில் மக்கள் நிலை ஆய்வு கணக்கெடுப்பு மூலம் கண்டறியப்பட்ட ஏழை மற்றும் மிகவும் ஏழை குடும்பங்களின் புள்ளி விவரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளது. நகர்ப்புறத்தை பொறுத்தவரை வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களின் புள்ளி விவரங்கள் பயன்படுத்தப்படும். மேலும் அத்தோதய அன்ன யோஜனா பயனாளிகளில் பயனாளிகள் இந்த புள்ளி விவரங்களில் விடுபட்டிருந்தால் அவர்களின் விவரங்களும் சேர்க்கப்படும். சிறப்பு நிதியுதவியை ஏழை மக்களின் வங்கி கணக்கில் செலுத்துவதற்காக வங்கி பெயர், வங்கி கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண், ஐ எஃப் எஸ் சி குறியீடு, பொது விநியோக குடும்ப அட்டை எண் அதாவது ஸ்மார்ட் கார்டு அட்டை எண், ஆதார் அட்டை மற்றும் குடும்ப தலைவர் தொழில் விவரம் போன்ற புள்ளி விவர படிவத்தில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களில் இருந்து நேரடியாக சேகரிக்கப்பட்டு வருகிறது. கிராமப்புறங்களில் கிராம வறுமை ஒழிப்பு சங்கம், ஊராட்சி கூட்டமைப்பு, சமுதாய வள பயிற்றுனர், சமுதாய மகளிர் குழு பயிற்றுநர்கள் கணக்கெடுப்பில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். நகர்ப்புறங்களில் தினசரி தற்காலிக பணியாளர்கள், தூய்மை பாரத இயக்க திட்ட ஊக்குநர்கள், சமுதாய வள பயிற்றுநர்கள் கூடுதல் புள்ளி விவரங்களை சேகரிக்க பயன்படுத்தப்படுகின்றனர். இது தவிர இவர்கள் சேகரிக்கும் விவரங்களை மீண்டும் ஒரு முறை சரிபார்க்கவும் தகுதியான அலுவலர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இதைத் தொடர்ந்து சேகரிக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தையும் தகுதியான பயனாளிகளுக்கு சிறப்பு நிதியுதவியை வழங்குவதற்காக மாவட்ட அளவிலும் சென்னை மாநகராட்சியிலும் தனித்தனியாக குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு மகளிர் திட்ட இயக்குநரை ஒருங்கிணைப்பாளராகவும், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர், மாவட்ட தொழிலாளர் நல அலுவலர், சமூக நல அலுவலர், மாநகராட்சி நகராட்சி ஆணையர், பேரூராட்சி உதவி இயக்குனர் ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர மாநகராட்சியில் ஆணையரை தலைவராகவும், மண்டல துணை ஆணையர் ஒருங்கிணைப்பாளராகவும், துணை ஆணையர், திட்ட இயக்குனர், மாவட்ட தொழிலாளர் நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலர் ஆகியோரை உறுப்பினர்களாகவும் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசால் ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்படும் நிதி ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குநரால் பெறப்பட்டு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன மேலாண்மை இயக்குநருக்கு விடுவிக்கப்படும். இங்கிருந்து நகர்ப்புறம் ஊரக பகுதிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் வழங்கப்படும். அதே வகையில் சென்னை மாநகராட்சிக்கும் நிதி வழங்கப்படும். இந்த சிறப்பு நிதி உதவி ரூபாய் இரண்டாயிரம் ஊரக பகுதிகளில் உள்ள ஏழை மற்றும் மிகவும் ஏழை குடும்பங்களுக்கு மகளிர் திட்ட இயக்குனர் மூலம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக ஆன்லைன் முறையில் செலுத்தப்படும். நகர்ப்புறத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக வழங்கப்படும். இது தொடர்பான அரசாணை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை செயலாளர் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.